Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான evening snacks மொறு மொறு muttaikose pakoda தான். முட்டைக்கோஸை பொரியலாக செஞ்சு சாப்பிடும்போது கூட நமக்கு விருப்பம் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிடும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு துண்டு இஞ்சியும் தோல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். பூண்டையும் ஒரு 7-8 பல் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக எடுக்க வேண்டாம். அப்போ தான் pakoda சாப்பிடும் போது வாயில் கடிப்பட்டால் நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட அரை கப் அளவுக்கு வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகா அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இடித்து வச்சுருந்த அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு. காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வத்தல் தூள் ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கலர் பொடி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக காஷ்மீர் சில்லியே போதும். தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட பாதி லெமனோட சாறை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அந்த முட்டைக்கோசும் வெங்காயமும் சேர்ந்து கொஞ்சம் நீர் விட்டு வரும். அந்த மாதிரி வந்த பிறகு நம்ம இது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கடலை மாவை நல்லா இந்த கலவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி எதுவுமே நம்ம தெளிக்க வேண்டாம். பக்கோடாவுக்கு இந்த கலவை நல்லா டைட்டாக இருந்தால் தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே அங்கே ஒரு சைடு எண்ணெயை நம்ம சூடு பண்ணிகிட்டு இருந்தோன்னா டக்குன்னு இதை ரெடி பண்ணி உள்ளே போட்டு நம்ம எடுத்துடலாம். டீ போடுற டைம்லையே இந்த ஸ்நாக்ஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். தேவைப்பட்டால் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கடலை மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா எண்ணெய் கொதித்து வந்த பிறகு கையை வச்சு சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக, சேஃபாலாம் போட வேண்டாம், கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டு நல்லா அந்த முட்டைக்கோஸோட கலர் மாறுற வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்லே வச்சுக்கணும். இல்லைன்னா முட்டைக்கோஸ் சீக்கிரத்திலே கருகிரும். அப்போ சாப்பிடும் போது நமக்கு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் சிம்லே வச்சு ஒரு ரெட் கலர் வர்ற வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த முட்டைக்கோஸில் கண் பார்வையெல்லாம் சரியாகும், சருமம் வறட்சியாக இருக்கும். அந்த டைமில் முட்டைக்கோஸ் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ நமக்கு சூப்பரான முட்டைக்கோஸ் pakoda ரெடி ஆயிருச்சு. தலைமுடி உதிர்வெல்லாம் முட்டைக்கோஸ் சாப்பிட்டா குறைச்சிக்கிடும். இந்த வெயில் நேரத்தில் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். முட்டைக்கோஸ் அடிக்கடி எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.